சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை சிம்ரன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான சீமராஜா. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை பிந்து மாதவி இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக கேடி பில்லா கில்லாடி ரங்கா மற்றும் இரண்டாவதாக வருத்தப்படாத வாலிபர் சங்கம். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ராதிகா சரத்குமார் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான மிஸ்டர் லோக்கல் திரைப்படம். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை கீர்த்தி சுரேஷ் இணைந்து நடித்த மூன்று திரைப்படங்கள். முதலாவதாக ரஜினி முருகன், இரண்டாவதாக ரெமோ மற்றும் மூன்றாவதாக சீமராஜா திரைப்படத்தில் சிறப்பு தோற்றமாக ஒரு சில காட்சியில் மட்டும் நடித்திருப்பார். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ஓவியா இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான மெரினா. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ஸ்ருதிஹாசன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான மூன்று. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை பானுப்பிரியா இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக மூன்று படத்தில் தனுஷிற்கு அம்மாவாக நடித்திருப்பார் மற்றும் இரண்டாவதாக அயலான் திரைப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு அம்மாவாக நடித்திருப்பார். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ரோகிணி இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக மூன்று திரைப்படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு அம்மாவாக நடித்திருப்பார். இரண்டாவதாக வேலைக்காரன் திரைப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு அம்மாவாக நடித்திருப்பார். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை நந்திதா ஸ்வேதா இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான எதிர்நீச்சல். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை நயன்தாரா இணைந்து நடித்த மூன்று திரைப்படங்கள். முதலாவதாக எதிர்நீச்சல், இரண்டாவதாக வேலைக்காரன் மற்றும் மூன்றாவதாக மிஸ்டர் லோக்கல் திரைப்படம். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ஸ்ரீதிவ்யா இணைந்து நடித்த மூன்று திரைப்படங்கள். முதலாவதாக வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இரண்டாவதாக காக்கி சட்டை மற்றும் மூன்றாவதாக ரெமோ திரைப்படத்தில் ஒரு சில காட்சியில் மட்டும் நடித்திருப்பார். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ஹன்சிகா இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான மான் கராத்தே. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை சரண்யா பொன்வண்ணன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் ரெமோ திரைப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு அம்மாவாக நடித்திருப்பார். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை சமந்தா இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான சீம ராஜா. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக கனா மற்றும் இரண்டாவதாக நம்ம வீட்டு பிள்ளை. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை அனு இமானுவேல் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியான நம்ம வீட்டு பிள்ளை. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை கல்யாணி இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான ஹீரோ. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை பிரியங்கா அனுமோகன் இணைந்து நடித்த இரண்டு திரைப்படங்கள். முதலாவதாக டாக்டர் மற்றும் இரண்டாவதாக டான் திரைப்படம். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை அதிதி சங்கர் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான மாவீரன். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை சரிதா இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் மாவீரன் திரைப்படத்தில் அம்மா கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ராகுல் பிரீத் சிங் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான அயலான். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ஆதித்யா ராஜன் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான மனம் கொத்தி பறவை. சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை பிரியா ஆனந்த் இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான எதிர்நீச்சல். சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகை ரெஜினா கசேந்திரா இணைந்து நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான கேடி பில்லா கில்லாடி ரங்கா.